நண்பர்களே, பெயிண்டிங் சம்மந்தமான வீடியோக்கள் போடுறதால பெயிண்டிங் சம்மந்தமான உபகரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிஃப்ட் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சில கம்பெனிகள் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்மஸ்ரீ இண்டஸ்ட்ரியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இப்போ வந்திருக்கு. ஏற்கனவே இந்த பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து போயிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில டூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிஃப்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன கிஃப்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஹேண்டில் இருக்கிற மாதிரி பத்மஸ்ரீ இண்டஸ்ட்ரி கம்பெனி மூலிமா நம்மளுக்கு ஒரு நார் ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. அதாவது கம்பி நார் ப்ரஷ்ஷு நல்லா வலுவாக செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இதை நம்பி நீங்கள் தாராளமாக வாங்கலாம். நம்மளுக்கு உங்களுக்கு காட்டும் போதே வீடியோ பார்த்தா உங்களுக்கு நல்லாவே புரியும். நல்லா கைப்பிடி நல்லாவே கொடுத்துருக்காங்க. இது வந்து பிளாஸ்டிக்கில் கம்பி நார் ப்ரஷ்ஷு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வேறு என்ன பாக்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். இது வந்து பார்த்தோன்னா அதே மாதிரி வுட்டில் வுட்டில் கம்பி வச்சு இந்த ப்ரஷ் வந்து கொடுத்துருக்காங்க. இதோடைய எம்ஆர்பி ரேட் என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். இதுவும் நல்லா வலுவாகவே இருக்குது. சில இது மாதிரி கம்பி வச்சதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பி வந்து எடுத்துகிட்டு வந்து இல்லை உடச்சிட்டு வீந்துடும். ஆனால் இது அந்த மாதிரி இல்லை, வேறு லெவலில் நல்லா தரமாக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து இந்த பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டில் ஒரு கோல்டு பெயிண்ட்டும் அதுக்கு அடுத்து ஒரு பெயிண்ட்டு ஸ்க்ராபரும் உங்களுக்கு வந்து வீடியோ போட்டிருந்தேன். அது எல்லாமே தரமாக இருந்தது. அதோட வியூஸும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக போச்சு. நிறைய பேர் அந்த டூல்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க. அதோடைய முகவரி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் வாங்கி வந்து பயன்பெறுவீங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு விதமான கம்பி ப்ரஷ் காமிச்சேன். அதுக்கு அடுத்து வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க, ஒரு ஃப்ளாஸ்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்காங்க அதோட ரேட்டு. இதுவும் பத்மஸ்ரீ இண்டஸ்ட்ரியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுக்குறாங்களாட்டங்குது. எனக்கு வந்து கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலாக தரமாக இருக்குது. உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நல்லா தரமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம தண்ணி வந்து ஓப்பன் பண்ணி குடிக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மேலே இந்த வளைய மாதிரி இருக்கிறத அப்படி கீழே இறக்கிடணும். இந்த மாதிரி இறக்கிட்டு இந்த இடத்துல ஒரு ரைட்டாக ஒரு பட்டன் மாதிரி இருக்குது. அதை அப்படி அமுகுனோம்னா நல்லா ஓப்பன் ஆகிடுது. நம்ம இதில் வந்து தண்ணி வந்து குடிச்சிடலாம். அதே மாதிரி இது வந்து தண்ணி வேஸ்ட் ஆகாத மாதிரியும் நல்லா வந்து கிரிப்பாக பிடிக்கிற மாதிரியும் இந்த லாக் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி அதே மாதிரி நீங்கள் லாக் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த ஃப்ளாஸ்க் வந்து பாருங்க, நீங்கள் எங்கன்னா இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தரமாக கொடுத்துருக்காங்க. இதில் தண்ணி பிடிக்கிறதுக்கு வந்து நம்ம இதை மர டைப்பில் தான் இருக்குது. ஓப்பன் பண்ணிடலாம் பாருங்கள். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி வந்து இதை நல்லா வாஷ் பண்ணிடலாம். தண்ணி நம்ம பிடிச்சி எடுத்துகிட்டு போகலாம். ஒர்க்கு போகிறதுனால நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். ஸ்கூல் பசங்களுக்கு கூட கொடுக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. அதுக்கு அடுத்து என்ன இந்த பாக்ஸில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பில்லு போடுற நோட்டு வந்து ஒரு அஞ்சு இருக்குது. வேறு லெவலாக இருக்குது, தரமாக இருக்குது. இது பெயிண்டருங்களுக்கு சில பேர் வந்து கான்ட்ராக்டருங்களும் வந்து யூஸ் ஆகும் பில்லு போட்டு கொடுக்கறதுக்கு. இந்த புக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா பென்னும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஒரு அஞ்சு விதமான புக்கு எல்லாமே இந்த கம்பெனி பெயிண்ட் கம்பெனி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பால் பெனில் வந்து பார்த்தீங்கன்னா பென்னு கொடுத்துருக்காங்க. தரமாக இருக்குது, எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஒரு பத்து பென்னு வந்து கொடுத்து அனுப்பியிருக்காங்க, கொரியர் மூலியமாக அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்ட்டு ஸ்க்ராபர் கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே இந்த டூல்ஸ் வச்சு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான டூல்ஸு, இது நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் டப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு டூலு. இது பிளாஸ்டிக் தான், நல்லா வலுவாகவே இருக்குது. நம்ம அந்த பெயிண்ட் டப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லேயரை கட் பண்ணிட்ட பிறகு நம்ம இந்த மாதிரி ஈஸியாக ஓப்பன் பண்ணலாம். நம்ம பட்டி தகடோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டூல்ஸ் வச்சு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு கழட்டுவோம். இந்த டூல் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஈஸியாக வந்து கழட்டலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி வச்சு நீங்கள் இப்படி தூக்கும்போது அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடுது பக்கெட்டு. ரொம்ப சிம்பிளான மெத்தடு இதுதான். வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற டூல்ஸில் நம்ம பார்க்காத ஒன்று, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. இது எல்லாருக்கும் யூஸ் ஆகக்கூடிய ஒரு பெயிண்ட் ஓப்பனர் டூலு. இந்த மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல் தேவைன்னா இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.